அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். சூடு பிடிக்கும் இலங்கையினுடைய அரசியல் களம், பரபரப்பாகும் தேர்தல் களம். இந்த விடயத்திலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்தியா இலங்கைக்குள்ளே வந்திருந்தது. இந்த இந்தியாவுடைய வருகையானது பல ராஜதந்திர நடவடிக்கைகளுக்காக தான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்களை இந்தியாவுக்கு அழைத்திருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள். அதே போன்று பத்தாக்குறைக்கு இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை இலங்கைக்கு வரும்படியும் அழைத்திருக்கின்றார். இப்போது மாறி மாறி நட்புறவை வலுவூட்டுவதற்கான வேலைகள் இடம்பெற்று வருகின்றது. இது வெறுமனே நட்புறவு அல்ல, சில ராஜதந்திரங்களும் இதற்குள்ளே அடங்கி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இம்முறை இந்த பாராளுமன்ற தேர்தல், பொது தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. தமிழர்களுடைய தரப்பினுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. அதிலும் தமிழரசு கட்சியும் சரி, ஏனைய தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் சரி, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் சரி, எல்லோருமே பிரிந்துதான் இந்த முறை தேர்தலை எதிர்கொள்ளப் போகின்றார்கள். யாருமே ஒற்றுமையாக இல்லை. இது மக்கள் மத்தியிலே பெரும் விரக்தியை ஏற்படுத்தி இருக்கின்றதோடு இந்த கட்சிகளுக்கு மக்கள் பாடம் புகட்டுவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தெளிவுபடுத்துகின்றது. அப்படி இருக்கின்ற போது இம்முறை தேர்தலிலே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே ஒற்றுமை இல்லாத நிலை ஏற்பட போகின்றது. ஆசனம், அதாவது தமிழ் தேசிய பரப்பிலே ஆசனத்திலே குறைவு ஏற்பட போகின்றது. பாராளுமன்றத்திலே தமிழ் பிரதிநிதிகள் குறைய போகின்றார்கள். இவை எல்லாம் சேர்த்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய கை வடக்கு கிழக்கிலே ஓங்க போகின்றது என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான், இந்த தமிழ் கட்சிகளினுடைய நிலைப்பாடுகளும் அவர்கள் எடுத்த முடிவுகளும் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்னது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது மிக மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் இந்தியாவினுடைய இலங்கைக்கான வரவு, அதுவும் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்த விடயமானது இப்போது இந்த மிக முக்கியமான பேச பொருளாக மாறி இருக்கின்றது. அவர்கள் வெறுமனே நட்புறவுக்காக வரவில்லை, மாறாக ராஜதந்திர நடவடிக்கைகளுக்காக வந்திருக்கின்றார்கள் என்றும், அத்தோடு இலங்கையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே இன்னும் ஒரு கட்சியினுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்கு அல்லது தங்களுக்கு விருப்பமானவர்களுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சியை தவிர்ந்து ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான பாராளுமன்றமோ அல்லது சஜித் பிரேமதாச தலைமையிலான பாராளுமன்றமோ அமைப்பதற்கு இந்தியா முயற்சித்துக் கொண்டிருப்பதாகவும் பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எப்படி என்று பார்க்கின்ற போது இந்த 2001ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற குழப்பங்களின் பின்னர் பாராளுமன்ற தேர்தல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதன்போது ஜனாதிபதியாக, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க இருந்தாலும் பிரதமராக, குறிப்பாக இந்த பாராளுமன்றத்தினுடைய மிகப்பெரிய ஆசனங்களை பெற்று பெரும்பான்மையை பெற்று ஐக்கிய தேசிய முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சியானது அங்கே ஆட்சி அமைத்திருந்தது. அதனுடைய பிரதமராக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார். என்னதான் ஜனாதிபதியாக நிறைவேற்று அதிகாரம் கொண்டு சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க இருந்தாலும் அரசாங்கத்தை நடத்துவது என்னவோ ரணில் விக்ரமசிங்க போன்றுதான் அப்போது காட்சியளித்திருக்கின்றது. மேற்குலகம் எல்லோருமே இந்த ரணில் விக்ரமசிங்க போன்றுதான் கூட்டிணைந்தது.
இணைந்திருக்கின்றார்கள். இந்த விடுதலை புலிகளுக்கும் தமிழ் தரப்புகளுக்கும் அரசுக்கும் இடையிலான பேச்சிலே ரணில் விக்ரமசிங்கே தான் அங்கே முன்னிலை வகித்தார் என்பதும் தெரிந்த ஒரு விடயமாக இருந்தது. இப்படியான ஒரு அரசியல் நிலைமையை இலங்கையிலே மீண்டும் உருவாக்குவதற்கு இந்தியா முயல்கின்றதோ என்ற ஒரு சந்தேக கண்ணோட்டம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த முறை ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake இருந்தாலும் பாராளுமன்றத்தை அவருடைய தேசிய மக்கள் சக்தியை கைப்பற்றினால்தான் அவர், அதாவது Anura Kumara Dissanayake நினைக்கின்ற வேலை திட்டங்களையும் அந்த கட்சி நினைக்கின்ற வேலை திட்டங்களையும் பாராளுமன்றத்துக்குள்ளும் சட்டம் மூலமாக கொண்டு வந்து நிறைவேற்ற முடியும். இல்லையெனில் இந்த பாராளுமன்றம் இன்னும் பிரிதொரு கட்சி, குறிப்பாக இப்போது சஜித் பிரேமதாச கைவசமோ ரணில் விக்ரமசிங்க கைவசமோ செல்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். காரணம், எந்த முடிவையும் பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்து சட்டம் மூலமாக்க முடியாமல் போகும். எல்லாத்திற்குமே இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கின்ற இந்த பாராளுமன்றத்துடைய ஆளும் கட்சியானது எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் தங்களுடைய பலத்தை காட்ட ஆரம்பிப்பார்கள். இப்படியான ஒரு நிலை உருவாகி விடுமோ என்ற ஐயம் எழுகின்ற போது தமிழ் கட்சிகளினுடைய நிலை என்னவாக இருக்கின்றது, இந்த தமிழ் கட்சிகள் என்ன செய்ய போகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே மொத்தமாக 5 மாவட்டங்கள் இருக்கின்றது, தேர்தல் மாவட்டங்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி இணைந்து யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம், அதே போன்று மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா இணைந்து வன்னி தேர்தல் மாவட்டம் என்றும், திருகோணமலை தனி தேர்தல் மாவட்டம், மட்டக்களப்பு தனி தேர்தல் மாவட்டம், திகாமடுலை என்று சொல்லப்படுகின்ற அம்பாறை மாவட்டம். இப்படியாக கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள் இருக்கின்றது. வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே தமிழர்களுடைய விகிதாசார அடிப்படையில் அதிகமாக தமிழர்கள் வாழ்கின்ற பகுதி. அப்படி இருக்கின்ற போது இந்த பகுதிகளுக்குள்ளே தமிழ் கட்சிகள் இப்போது இழுபறி நிலையிலே வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று முன்னர் போட்டியிட்டிருந்தார்கள். பெரிய ஆதரவு, அமோக வெற்றியெல்லாம் கிடைத்திருந்து உண்மையிலே 22 ஆசனங்களை கூட பெற்ற காலம் இருக்கின்றது. ஆனால் அந்த நிலையெல்லாம் இப்போது தலைகீழாக மாறி அதற்கு உள்ளே இருந்த பங்காளி கட்சிகள் எல்லாம் பிரிந்து சென்று வெறுமனே தமிழரசு கட்சி என்ற தனியவும், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் என்று ஒரு சில கட்சிகளும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் என்று அவர்களும் தனி கட்சியும், அதே போன்று தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியினர் என்று அவர்கள் ஒரு தனி கட்சியும், ஈரோஸ் ஒன்று அப்படின்னு பலதரப்பட்ட பிரிவுகளாக இப்போது பிரிந்து மக்களை விட கட்சிகள் அதிகமாக இந்த முறை தேர்தலிலே தமிழர்கள் சார்ந்து போட்டியிடப் போகின்றார்களோ என்ற ஒரு நிலை எழுந்திருக்கின்றது. தமிழ் மக்களும் கடும் கடும் விரக்தியிலே இருக்கின்றார்கள். இப்போது வந்திருக்கின்ற புதிய இளம் சமூகமானது இந்த தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகளை புறக்கணித்து தென்னிலங்கை கட்சிகளுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இதிலே தமிழரசு கட்சி என்ன முடிவெடுத்திருக்கிறது பார்க்கின்ற போது, நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய இந்த மாவட்டங்களிலே போட்டியிடுவதற்கு 8 மாவட்டங்களிலும் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அங்கே முடிவெடுக்கப்படவில்லை. இன்றைய தினமும் அந்த கூட்டம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் முடிவு வரவில்லை. அப்படி முடிவு வருகின்ற போது அடுத்த தொகுப்பிலே நான் வழங்க தயாராக இருக்கிறேன். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளரான எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், தமிழரசு கட்சியானது ஏனைய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவோம் வாருங்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம். ஆனால் அந்த கட்சிகள் வருவதாக தெரியவில்லை. அப்படி வராவிட்டால் நாங்கள் தனித்து போட்டியிட தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இப்போது ஓரளவேனும் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்து விட்டோம். ஆனால் பெண் பிரதிநிதித்துவங்களை தெரிவு செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. காரணம், பெண்கள் முன்வரவில்லை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பகுதிகளுக்குள்ளே வடக்கு கிழக்கு பகுதியிலும் குறிப்பாக அம்பாறை, திருகோணமலை போன்ற பகுதிகளிலே இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இந்த தமிழரசு கட்சியும் இணைந்து போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த கட்சிகளுக்குள்ளே கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோரிக்கை அதிகமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர், இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் என்றால் EPRLF, அதே போன்று புளொட், டெலோ, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி எல்லாம் அதற்குள்ளே இருக்கின்றார்கள். அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள், நாங்கள் ஏனைய மாவட்டங்களிலே போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தெரிவு செய்து விட்டோம், ஆனால் திருகோணமலை மற்றும் அம்பாறையிலே அப்படி தெரிவு செய்யவில்லை. காரணம், தமிழரசு கட்சியோடு இணைந்து அங்கே நாங்கள் கூட்டாக போட்டியிட்டால் தான் ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும், இல்லாவிட்டால் அங்கே தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். 100க்கு 100% உண்மையான விடயம். எனவே இந்த முறை அப்படி போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் தனித்து போட்டிதான் என்று. அப்படி இருந்தாலும் இந்த வீரகேசரி பத்திரிகையிலே ஒரு செய்தி ஒன்று பார்க்க கிடைத்தது. அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், இந்த திருகோணமலை மாவட்டத்தினுடைய ஆயரா, மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற வனவிதா இமானுவேல் நோயல் ஆண்டகை அவர்கள் இந்த கட்சிகள், அதுவும் தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்ததாகவும், அதிலே தமிழரசு கட்சியினுடைய தலைவரான மாவை சேனாதிராசா, பொதுச் செயலாளரான சத்தியலிங்கம் அவர்கள், அதே போன்று ஸ்ரீதரன் அவர்கள், சுமந்திரன் அவர்கள், திருகோணமலை மாவட்டத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்த குகதாசன் அவர்கள் ஐவரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலிலே இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் தமிழரசு கட்சியும் இங்கே கலந்து, அதாவது சேர்ந்துதான் போட்டியிட வேண்டும், அதாவது ஒருங்கிணைந்து போட்டியிடுங்கள், தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போக போகின்றது என்ற தன்மையோடு பேசியிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தமிழர்களும் தமிழ் பேசுகின்ற இஸ்லாமிய மக்களும் தான் அதிகமாக இருந்தாலும் அங்கே சிங்கள பிரதிநிதித்துவம் தான் 2 கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மொத்தம் திருகோணமலையில் 4 ஆசனம், ஆனால் 2 ஆசனம் சிங்கள கட்சி சார்ந்தவர்களும், ஒரு ஆசனம் தமிழரும், அதே போன்று இன்னும் ஒரு ஆசனம் தமிழ் இஸ்லாமியருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆனால் அங்கே சிங்கள பிரதிநிதித்துவத்துக்கு வாக்களிப்பவர்கள் தமிழர்களும் தமிழ் இஸ்லாமியர்களும் தான் என்பதை மறுத்துவிட முடியாது. இதிலே மிக முக்கியமான கடந்த தேர்தலை பொறுத்தவரையிலே, கடந்த தேர்தலிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று போட்டியிட்டிருந்தார்கள். ஆனால் தமிழரசு கட்சி 2020ஆம் ஆண்டு தமிழரசு கட்சி சின்னத்திலே போட்டியிட்டிருந்தார்கள். அப்படி போட்டியிடுகின்ற போது வெறுமனே 39,000 வாக்குகள் மாத்திரம்தான் கிடைத்திருந்தது. ஆனால் இந்த சஜித் பிரேமதாசனுடைய இந்த ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிட்டத்தட்ட 89,000 வாக்குகள் வரை கிடைத்திருந்தது. இதிலே தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்களுடைய தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்களுடைய வாக்கு இருந்தது. அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சர்களுடைய கட்சி, இதற்கும் 68,000 வாக்குகள் வரையிலே கிடைத்திருந்தது. ஆனால் தமிழ் தேசிய தரப்பிலே இந்த தமிழரசு கட்சிக்கு, தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கிடைத்திருந்த வாக்கு வெறுமனே 39,000, அது கிட்டத்தட்ட 40,000 என்று சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் கட்சிகளுக்கும், தமிழ் தேசிய கட்சிகள், குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் போட்டியிட்டிருந்தார்கள், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியினர் போட்டியிட்டிருந்தார்கள், இன்னும் பல தமிழ் கட்சிகள் போட்டியிட்டிருந்தது, சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்டிருந்தார்கள். இப்படி என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 48,000 வரையிலான வாக்குகள் தான் தமிழர்களுக்கு கிடைத்த வாக்குகள். ஏனைய தமிழ் வாக்குகள் எல்லாமே தென்னிலங்கை கட்சிகளுக்கு சென்று விட்டது. எனவே இதனால் ஒரு பிரதிநிதித்துவத்தை மாத்திரம்தான் அங்கே பெற முடிந்த நிலை இருந்தது. இப்போது இன்னும் பல பிளவுகளை பட்டு தமிழரசு கட்சி வேறாக, அதே போல் டெலோ புளொட் சேர்ந்து வேறாக, அதே போல் EPRLF வேறாக, போதாக்குறைக்கு ஈரோஸும் உள்ளே வந்திருக்கின்றார்கள். இந்த ஈரோஸுக்கும் இந்த திருகோணமலையிலே ஒரு கணிசமான ஆதரவு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 10,000 வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கின்றது. காரணம், இதற்கு முன்னே, அதாவது கடந்த காலங்களிலே அவர்களுடைய போட்டியிட்டதன் அடிப்படையிலே அவர்களுக்கு கிடைத்த அந்த சதவீதத்தினுடைய வாக்குகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது 5,000 முதல் 10,000 வாக்குகளை ஈரோஸ் உடைத்து செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதிலே பிளவுகள் காரணமாக கிடைக்கின்ற பிரதிநிதித்துவம் தமிழர்கள் மத்தியிலே இல்லாமல் போக போகின்றது. வெறுமனே 38,000 வாக்குகள் இந்த முறை 15,000 ஒரு கட்சிக்கு, ஒரு கட்சிக்கு 16,000, ஒரு கட்சிக்கு 18,000 என்று செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. போதாக்குறைக்கு பிள்ளையானவர்கள் தன்னுடைய பங்குக்கு ஒருவரை களமிறக்கிவிட்டால் எல்லாமே கதை முடிந்து விட்ட நிலையாக மாறிவிடும். அதே போன்று அம்பாறையிலும் ஒரு மிகப்பெரிய கேவலமான நிலை இருக்கின்றது. ஒரு ஆசனத்தையும் பெற முடியாமல் போயிருந்தது. கடந்த தேர்தலிலே தேசிய பட்டியலிலே தான் ஒருவரை கொண்டு வர முடிந்தது. இதற்கு காரணம் கருணா அவர்களுடைய போட்டியும் இதற்கு காரணமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த இரண்டையும் தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கட்சிகள் ஒருங்கிணைந்து போட்டியிட வேண்டும் என்று திருகோணமலை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் கோரிக்கை விடுத்திருந்தார். இதற்கிணங்க தமிழரசு கட்சி சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இனித்தான் அந்த முடிவை அறிவிப்பார்கள். அந்த சம்மதத்தின் அடிப்படையிலே திருகோணமலை மாவட்டத்திலே தங்களுக்கு 5 ஆசனம் வேண்டும் என்ற அடிப்படையில் கேட்டிருக்கின்றார்களாம். இதில் ஒரு கேள்வி எழுகின்றது, வெறுமனே 4 ஆசனம் தானே திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்றது, ஏன் 5 பேர் தமிழரசு கட்சி சார்ந்து போட்டியிட வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதே போல் தங்களுடைய சின்னத்திலே, வீட்டு சின்னத்திலே தான் போட்டியிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த EPRLF DELO plot அடங்கிய இந்த கட்சியினர் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த தமிழரசு கட்சியின் சின்னத்திலே நாங்கள் திருகோணமலையிலே போட்டியிட்டால் அம்பாறையிலே சங்கு சின்னத்திலே போட்டியிடுவோம். சங்கு சின்னத்திற்கு வேறையாக ஒரு இழுபறி போய் கொண்டிருக்கின்றது, அது ஒரு நிலவரம். சங்கு சின்னத்திலே தான் போட்டியிட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கும் இணங்கி செயற்பட வேண்டும் என்று ஆயர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் திருகோணமலை கொஞ்சம் பச்சை கொடி காட்டப்பட்டது போன்றும் அம்பாறை அப்படி இல்லை என்றது போன்றும் தெரிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். முடிவுகளை அறிவிப்பார்கள் தமிழரசு கட்சி. அறிவிக்கின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்துகின்றேன், அல்லது அடுத்த தொகுப்பிலே நான் தெரியப்படுத்துகின்றேன். அதே போன்று இந்த ஏனைய கட்சிகள், குறிப்பாக இந்த சங்கு சின்ன போட்டி என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த சங்கு சின்னமானது எல்லோருக்கும் தெரியும். கடந்த தேர்தலிலே, ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் பொதுச்சபை, தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பினால் உருவாக்கப்பட்டிருந்ததுதான் சங்க சின்னம், ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்பது. ஆனால் அந்த தேர்தல் முடிந்த பின்னர் எந்த ஒரு கட்சியும் இதை சொந்தம் கொண்டாடக்கூடாது, எந்த ஒரு கட்சியும் சங்கு சின்னத்திலே போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார்கள். ஆனால் இதை தலைகீழாக மாற்றி இந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் கடிதம் அனுப்பி அந்த சங்கு சின்னத்தை பெற்றுவிட்டார்கள். இங்கே ஒரு இழுபறி போகின்றது. தமிழ் மக்கள் பொதுச்சபை, அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபையானது இப்போது இந்த விடயத்தை கையில் எடுத்திருக்கிறார். சிவில் சமூக அமைப்புகள் அடங்கிய இந்த கூட்டமானது இப்போது ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் களத்தில் இறங்குவதா அல்லது தேர்தலில் இருந்து நாங்கள் ஒதுங்கி நிற்பதா அல்லது என்ன செய்வது என்ற நிலையிலே இப்போது அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒதுங்கி நிற்பதுதான் சரியாக இருக்கும். காரணம், மக்கள் விமர்சனம் முன்வைப்பார்கள். இவர்களும் இதற்காகத்தான், அதாவது பொது வேட்பாளரை நிறுத்தியதும் தேர்தலுக்குள்ளே வருவதற்காகத்தான் என்ற அடிப்படையிலே மக்கள் விமர்சனங்களை முன்வைப்பார்கள். உங்கள் மீது பிழை இல்லை என்றால் நீங்கள் ஒதுங்கி நின்று உங்களுடைய பங்குக்கு அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைப்பதற்கான வேலைகளை செய்தால் சிறப்பாக இருக்கும். எனவே அங்கு இருப்பவர்கள் எல்லாம் கல்விமான்களும் மிகப்பெரிய அரசியல் ஆய்வாளர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று. எனவே அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். பிரச்சனை என்னவென்றால் சங்கு சின்னத்திலே போட்டியிடக்கூடாது என்பதுதான். ஆனால் இப்போது முழு தீர்மானத்தையும் எடுத்து விட்டார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் சங்கு சின்னத்திலே போட்டியிடுதல், இதிலே யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பிலே போட்டியிடுதல் என்றும் அம்பாறையிலும் திருகோணமலையிலும் சேர்ந்து போட்டியிடுதல் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். எனவே தமிழரசு கட்சி இந்த முடிவுக்கு ஒத்துக்கொள்வார்களா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு புடுங்குப்பாடு இருக்கின்றது. என்னவென்று பார்க்கின்ற போது அவர்கள் ஒரு குழு ஒன்றை தெரிவு செய்திருந்தார்கள். இந்த தெரிவுக்குழு, அதாவது இந்த 8 மாவட்டங்களிலும் போட்டியிட வேண்டியவர்களுக்கான தெரிவுக்குழு, அவர்களை தெரிவு செய்வதற்கான குழுவை தெரிவு செய்திருந்தார்கள். அதற்குள்ளும் முரண்பாடு இருக்கின்றது. அந்த குழுவிலே குறிப்பாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட விடயம், இந்த தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரான எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதிலே ஸ்ரீதரன் அவர்கள், ஸ்ரீநேசன் அவர்கள் போட்டியிடக்கூடாது. காரணம், இந்த தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், நாங்கள் சொல்வதற்கு முன்னர் நீங்களாக ஒதுங்கிக் கொண்டால் சிறப்பு என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு காரணம், அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இந்த கட்சியுடைய மத்திய குழு எடுத்த முடிவை மீறி பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள். எனவே இந்த விடயத்தினால் அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய செயற்பாடுகளை மீறி இருக்கின்றார்கள். இதனால் விலக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஸ்ரீதரன் அவர்களோ ஸ்ரீநேசன் அவர்களோ அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதே போல் கட்சியில் இருந்த பெருவாரியானவர்களும் ஒத்துக்கொள்ளாததன் காரணமாக ஸ்ரீதரன் அவர்கள் இந்த தேர்தலிலே யாழ் மாவட்டத்திலே போட்டியிட்டே ஆக வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த சுமந்திரன் அவர்களுடைய பங்குக்கு அவர்களுடைய ஆதரவாளர்களும் சுமந்திரன் அவர்களும் யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதியிலே போட்டியிட்டே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த முறை 2 பேரும் அண்ணன் தம்பிகள் போன்று கிளிநொச்சி யாழ்ப்பாணங்களிலே பரப்புரை செய்திருந்தார்கள். இருவருக்குமே வாக்கு கிடைத்திருந்தது. இந்த முறை அப்படி அல்ல, எதிரும் புதிருமாக இருக்கின்றது. என்ன நடக்கும் என்பதை மக்கள் சொல்வார்கள் என்பது தெரியும். அப்படி இருக்கின்ற போது இந்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் போட்டியிட மாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அவரும் போட்டியிடுவதற்கு களமிறங்கி இருக்கிறார். உண்மையிலே சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களுக்கு மன்னார் மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. காரணம், அங்கே இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தலைமையாக இருக்கின்றார். தமிழ் மக்கள் அறிந்து அங்கே ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கின்றது. அதை பற்றி இதிலே பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் தமிழ் மக்கள் எல்லோருமே அவருக்கான வாக்குகளை கொடுப்பது வழமை. அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் அங்கே ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இம்முறை அவரை போட்டியிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி இருக்கின்றார் சுமந்திரன் அவர்கள். அதற்கிணங்க அவர் அங்கே களமிறங்கி இருக்கின்றார். அதுவும் உறுதியாகிவிட்டது. இப்போது ஏனைய பகுதிகளிலும் போட்டியாளர்களை தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. தமிழரசு கட்சி கொஞ்சம் வேகம் குறைவாகத்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றும் கூட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பது. அத்தோடு இந்த தமிழ் தரப்பினுடைய இந்த செயற்பாடு காரணமாக இப்போது பல இளைஞர்கள், அதாவது புதுவரவு, இந்த தேர்தலிலே முதல் முதலாக வாக்களிப்பதற்கும் அல்லது இரண்டாவது மூன்றாவது முறை வாக்களிக்கின்ற தலைமுறையும் இப்போது அதிகமாக இந்த இளைஞர் படையானது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளை புறந்தள்ளி தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாய்ப்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இது ஒவ்வொரு பகுதிகளிலும் பார்க்கின்ற போதும் இளைஞர்கள், இளைஞர் ஒன்றியங்கள், விளையாட்டு கழகங்கள் என்று இந்த செயற்பாடுகளை அவர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். அதிலும் சஜித் பிரேமதாசவோ ரணிலோ அல்ல, அனுரகுமார திசாநாயக்கவை வெற்றி பெற வைப்போம் என்று இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். இந்த புது முகங்கள், அதாவது வடக்கு கிழக்கு தழுவிய புதிய இளைஞர்கள் இதற்கு இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதற்காக தமிழ் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்துக்கு தேவை என்பதை அவர்கள் இன்னும் உணரவில்லை. உண்மையிலே இப்போதுதான் அவர்கள் வருகின்றார்கள், அதனால் அவர்கள் உணரவில்லை. உங்களுடைய பெரியவர்களிடம் சென்று ஏன் இந்த தமிழ் பிரதிநிதித்துவம் அவர்கள் என்னத்தை தான் செய்தாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளே தேவை என்பதை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். காரணம், அதனுடைய தேவை என்பது காலத்தின் கட்டாயம். தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனால் மிகப்பெரிய ஆபத்துக்களையும் மிகப்பெரிய இழப்புகளையும் நாங்கள் சந்திப்போம். என்னதான் அபிவிருத்தி என்ற ஒரு புறம் போனாலும், சலுகைகள் என்ற ஒரு புறம் வந்தாலும் தமிழ் பிரதிநிதித்துவம் மிக மிக முக்கியமானது. ஆனால் அந்த பிரதிநிதித்துவத்தை இழக்கச் செய்வதே இந்த தமிழ் கட்சிகள் தான் என்பதுதான் மிக மிக ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே அநேகமானவர்கள் அனுர அலையிலே, குறிப்பாக அனுர அலையிலே இளைஞர்கள் விழுந்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான விடயம், சமூக வலைத்தள விளம்பரங்களினால் அதிகம் கவரப்படுகின்றார்கள். Anura Kumara Dissanayake உண்மையிலே ஒரு இந்த இவ்வளவு நாள் 2 வாரங்கள் பொறுப்பை கையில் எடுத்தது முதல் மிகச் சிறப்பாகத்தான் செயலாற்றி கொண்டிருக்கின்றார். எனவே வெறுமனே நாங்கள் இந்த 2 வாரங்களிலே ஒரு தலைவனை முடிவு செய்துவிட முடியாது. ஆனால் அவர் நாட்டுக்கான சிறந்த தலைவராக இருப்பார் என்பது மாற்று கருத்து அல்ல, இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மாற்று கருத்து இல்லை, அவர் நாட்டிற்கான ஒரு சிறந்த தலைவராக இருப்பார். ஆனால் தேசிய பரப்பிலும் நாங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதை கட்சிகள் ஒன்றிணைந்து நீங்கள் ஒருங்கிணைந்தால் மாத்திரம்தான் ஏனையவர்களையும் ஒருங்கிணைக்க முடியும். இதுதான் பலருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலை ஆயராக இருக்கலாம், அதே போன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகம், இதிலும் மிக முக்கியமாக இந்த பிரித்தானிய தமிழர் பேரவை கோரிக்கை விடுத்திருக்கின்றது கட்சிகளை இணைந்து செயற்படும்படி, யாழ் பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்திருக்கின்றது இணைந்து செயற்படும்படி, அதே போன்று சிவில் சமூக அமைப்புகள் சேர்ந்த இந்த பொது கட்டமைப்பானது அழைப்பு விடுத்திருக்கின்றது இணைந்து செயற்படும்படி, அதே போன்று இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு அழைப்பு விடுத்திருக்கின்றது இணைந்து செயற்படும்படி, அதே போன்று மகளிர் அமைப்புகள், தமிழ் தேசிய மகளிர் அமைப்புகள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் ஒருங்கிணைந்து செயற்படுங்கள் என்று. ஆனால் முடியாது என்ற அடிப்படையிலே கட்சிகள் இருக்கின்றார்கள். மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் இந்த கட்சிக்கு என்பதை, கட்சிகளுக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதிலும் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது போதாக்குறைக்கு சந்திக்கு சந்தி கட்சிகள் எல்லாம் ஆரம்பித்து விட்டது. இதிலும் மிக முக்கியமாக ஒருவர் இந்த திலித் ஜெயவீர இந்த ஜனாதிபதி தேர்தலை போட்டியிட்டிருந்தார், எங்கே போனார் என்று தெரியவில்லை. இந்த திலித் ஜெயவீர அவர்களுடைய கட்சியில் ஒருவர் களமிறங்கி இருக்கின்றார். அவருடைய பெயரும் சரியாக தெரியவில்லை. அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ் தேர்தல் தொகுதியிலே 2 ஆசனங்களை நாங்கள் கைப்பற்றியே தீர்வோம் என்ற அடிப்படையில் அவர் இப்போது கங்கணம் கட்ட ஆரம்பித்திருக்கின்றார். எனவே அவர்களுக்கு 2 ஆசனம் போக போகின்றது. அதே போன்று தென்னிலங்கை கட்சிகளுக்கு 2 ஆசனம் போக போகின்றது. அதே போன்று பற்றாக்குறைக்கு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே இதுவரையிலே 62 சுயேட்சை குழுக்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்திலே 15 சுயேட்சை குழு, மட்டக்களப்பிலே 15 சுயேட்சை குழு, வன்னி தேர்தல் தொகுதியிலே 8 சுயேட்சை குழு, அதே போன்று திருகோணமலையிலே 12 சுயேட்சை குழு, திகாமடுல் அம்பாறை மாவட்டத்திலே 11 சுயேட்சை குழு என்று களமிறங்கி இருக்கின்றார்கள். இதுவும் வாக்குச்சிதறலை தீவிரப்படுத்த போகின்றது. எனவே இன்னும் 11ஆம் தேதி மட்டும் இன்னும் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அதற்கிடையிலே இன்னும் பல சுயேட்சை குழுக்களும் இன்னும் பல கட்சிகளும் வரப்போகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் ஈரோசும் களம் கண்டிருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் நிலவரம் கடுமையாக தீவிரமடைய ஆரம்பித்திருக்கின்றது, சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தமிழ் மக்கள் என்ன ஆணையை கொடுக்க போகின்றார்கள் தமிழ் கட்சிகளுக்கு? காரணம், தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை இனத்திற்கு மக்கள் என்ன பாடம் புகட்டப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.